தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. மூன்றாவது அமர்வின் நிகழ்விற்கு வருகை புரிந்து இந்நிகழ்வை சிறப்பித்து கொண்டிருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற ஆண்டோர்களே, அவையிலே அமர்ந்துள்ள அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, சிறார்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, புனிதமான நிகழ்வில் நம்மையெல்லாம் ஒன்று கூட்டி நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து எனதுரையை தொடங்குகின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பில் பிரமிப்பூட்டும் அதிசயங்கள் என்கின்ற தலைப்பின் கீழ் ஒரு சில வார்த்தைகளை உங்களுக்கு மத்தியிலே பரிமாறிக்கொள்ளலாம் என்று விளைகின்றேன். மற்றவர்களெல்லாம் பிறந்ததற்கு பிறகு அதிசயத்தை நிகழ்த்துவார்கள். ஆனால் அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பே அதிசயமாக இருந்தது. இது அவர்களுக்கு கிடைத்த சிறப்பாகும். இந்த பேனரை பார்த்திருப்பீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈன்றெடுத்த அருமை தந்தையார், அருமை தாயார் சையதுனா அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா. இந்த வாசகத்தை படித்த வஹாபிக்கு 3 நாளைக்கு தூக்கம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு பொதுவாக பேரை மட்டும் சொல்லிட்டா பிரச்சனை இல்லை. இந்த ரலியல்லாஹுன்னு சொன்னாலே 2 நாள் தூக்கம் வராது. இதில் சையதுனா வேற போட்டோமா முடிஞ்சு போச்சு, 3 நாளைக்கு தூக்கமே இல்லை. சரி, இந்த வார்த்தையை நம்ம ஏங்க போட்டோம்? அவர்கள் முஸ்லிம்கள் என்பதால் தான். ஆனால் வஹாபிகள் சொல்லுகிறார்கள், அதை சொல்லி காட்டுவதற்கு நமது நாவு கூசுகிறது. சொல்லி காட்டக்கூட தயங்குகின்ற நிலை நமக்கு, அதை சர்வ சாதாரணமாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள் வஹாபிகள். இதுதான் இறைவன் அவர்களுக்கு கொடுத்த தண்டனை. சர்வசாம சொல்றாங்கல்ல, அதுதான். தாய்மார்களின் காலடியிலே சொர்க்கம் இருக்கிறது என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாய்க்கே சொர்க்கம் இல்லை என்கிறது இந்த கூட்டம். எவ்வளவு பெரிய பாவிகள் இந்த அப்பாவிகள், பார்த்தீர்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பே அதிசயம்தான். ஆனா குர்ஆனில் இருக்க போய் தான் நம்ம சொன்னோம், நாமா சும்மா சொல்லாங்க.
குர்ஆன்ல இருக்கிறது. தந்தையார் அவர்களும் தாயார் அவர்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தந்தையார் தாயார் முஸ்லிம்கள். ஏன் அல்லாஹ் குர்ஆன் சொல்றான்ல, உம்மத்தன் முஸ்லிமா, முஸ்லிமான சமூகம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்தில் வருது. இவர்களிலிருந்து இறை தூதரை அனுப்பி வைப்பாயாக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்றாங்க, உம்மத்து முஸ்லிமாவுல அனுப்பி வைப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. அல்லாஹ்வும் அனுப்பி வச்சுட்டான். அப்படியானா தந்தை அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, தாயார் ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா உம்மத்த முஸ்லிமாவுல கட்டுப்பட்டவங்க. நான் சொல்லல, குர்ஆன் சொல்லுகிறது. அப்படி இருந்தும் இவர்களை எதற்கோ உரியவர்கள் என்று கூறுகிறார்கள் என்றால் அதற்கு தங்களை பதிவு செய்து கொண்டு விட்டார்கள் என்று தானங்க அர்த்தம். உங்களுக்கு என்னன்னு தெரியும். சரி, என்ன குர்ஆன்ல எல்லாம் தெளிவா சொல்லி இருக்கும் போது கூட அதையே நம்ம சொல்லி காட்டணும் அப்படின்னு கேட்டா, சூரியன் கிழக்கே உதிக்கும் எல்லாருக்கும் தெரியும், சொல்லி காட்ட தேவையில்லை. ஆனாலும் சொல்ல வேண்டியது இருக்கிறது. பார்வையற்ற குருடர்கள் இருக்கிறார்களே. பூ மணக்கும் எல்லாருக்கும் தெரியும், சொல்லணுமா? தேவையில்லை. ஆனாலும் சொல்ல வேண்டியது இருக்கிறது. காரணம், ஜலதோஷத்தால மூக்கு அடைப்பட்டு போனவர்கள் இருக்கிறாங்களே, அதனாலதான். கரும்பு சுவைக்கும், சொல்ல தேவையில்லைங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனாலும் சொல்றோம். ஏன் தெரியுமா? வாய் கசப்பாகி போன காய்ச்சக்காரவங்க இருக்காங்களே, இந்த இவங்கெல்லாம் யாருங்கிறீங்க? வஹாபிகள் தான். அதனால தான் சொல்ல வேண்டியது இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததால் ஒரு நாள் புனிதம் பெற்றது, அதுதான் திங்கட்கிழமை. திங்கட்கிழமைக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு! அதிலே நோன்பு வைங்கள் என்கிறார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். காரணத்தை சொன்னாங்க, அந்த நாளிலே நான் பிறந்தேன் என்றாங்க. முஸ்லிம்லேயே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். திங்கட்கிழமைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மத்தியில் நிறைய தொடர்புகள் உண்டு. அவர்களுக்கு நபித்துவம் வழங்கப்பட்டது திங்கட்கிழமை, அவர்கள் மிஅராஜ் பயணத்தை மேற்கொண்டது திங்கட்கிழமை, அவர்கள் ஹிஜரத்து பயணத்தை தொடங்கியதும் திங்கட்கிழமை, ஹிஜரத்து பயணத்தை முடித்ததும் திங்கட்கிழமை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகை விட்டு மறைந்ததும் திங்கட்கிழமை. மற்ற கிழமைகள் அடையாத சிறப்பை அந்த திங்கட்கிழமை பெற்றது என்றால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு தந்த நாள் அந்த நாள் என்பதால் தான். அதே போல பாருங்க, ரபீஉல் அவ்வல் மாதம், மற்ற மாதங்கள் எல்லா சிறப்பு. ரபீஉல் அவ்வல் மாதம் வந்துட்டா உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அனைவரும் குதூகலம் அடைகிறார்கள். ஆயிரம் ஆயிரம் பெருநாட்கள் தராத குதூகலத்தை ஒரு ரபீஉல் அவ்வலிலே பெறுகிறார்கள் முஸ்லிம்கள் என்றால் காரணம் என்னங்க? மற்ற பெருநாட்களை தந்ததே இந்த மாதம் தானே. அதனாலதான் முஸ்லிம்கள் எல்லாம் சந்தோஷம் அடைகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்புனால புனிதம் பெற்றது ஒரு ஊர், அதுதான் உம்முல் குரா, மக்கா. ஊர்களுக்கெல்லாம் தாய். அப்படி ஒரு சிறப்பு. ஏன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தந்த ஊர் அல்லவா அது. அந்த ஊரில் தான் இறைவன் தனது முதல் பள்ளியை அமைத்தான். இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லல்லதி பி பக்கா, முதல் பள்ளிவாசல் அங்கதான். ஏங்க உலகத்துல எத்தனையோ ஊர் இருக்கும் பொழுது மக்காவில ஏங்க தனது முதல் இல்லத்தை அமைக்கணும் இறைவன்? வேற ஒண்ணு இல்லை, அந்த ஊரில் தான் தனது ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்க போறாங்க அப்படிங்கிறதுனால தனது முதல் இல்லத்தையே அந்த ஊரில் அமைச்சான் இறைவன். அந்த ஊருக்கு சிறப்பு கிடைத்ததே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாகத்தான் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கின்ற போதே அதிசயம்தான். ஹத்னா செய்யப்பட்டவர்களாக, தொப்புள் குடி அறுக்கப்பட்டவர்களாகத்தான் பிறந்தார்கள். பைஹக்கி இமாம் அவர்கள் தலாயில் நுபுவாவை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதே போன்று அபூ நுஐம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுக்குண்டான தலாயில் நுபுவா, ரெண்டு பேருக்குமே தலாயில் நுபுவாங்கிற கிதாப் இருக்கு, அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் பிறந்த போதே ஹத்னா செய்யப்பட்ட நிலையில் தான் பிறந்தேன். காரணம், எனது மறைவிடத்தை மற்றவர்கள் பார்க்க கூடாது என்பதற்காக. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லி காட்டுறாங்க. ஹுல்யாங்கிற கிதாபுல இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சரிங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹத்னா செய்யப்பட்ட நிலையில் தான் பிறந்தாங்க. ஆனாலும் இப்படி ஒரு நிகழ்வு, ஹத்னா செய்யப்படுகின்ற நிகழ்வையும் நடத்தினார்கள் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட்டனாரு. இதை வச்சுக்கிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்னாவெல்லாம் செய்யப்படலைங்க அப்படின்னு சொன்னா ஏங்க 7வது நாள்ல அந்த நிகழ்ச்சியை நடத்தணும் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு என்று சில பேர் கேட்பாங்க. ஏன் தெரியுமா நடத்தினாங்க? அந்த ஊரிலே குழந்தைகள் பிறந்தால் இந்த நிகழ்வு 7வது நாளில் நடப்பது வழக்கம். அந்த வழக்கத்தில் பிறகு அந்த வழக்கத்துல உறவினர்களெல்லாம் கூப்பிடுறது, விருந்தோம்பல் செய்வது, அந்த காரியத்தை செஞ்சாங்களே தவிர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹத்னா செய்யப்பட்ட நிலையில் பிறந்தார்கள் என்பதை எத்தனை எத்தனை ஹதீதுகள் அறிவிக்கிற தெரியுமா? அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிறிய தந்தையார், அவங்க ஒரு சமயத்தில் சொன்னாங்க, யாரா சொல்லலாம், நான் ஏன் தெரியுமா இஸ்லாத்துக்கு வந்தேன்? நீங்க நபியாக வர போகிறீங்க அப்படிங்கிற அடையாளத்தை நீங்க குழந்தையா இருந்த போதே நான் பார்த்தேன். நீங்க தொட்டில்ல இருந்தீங்க, அப்ப நான் உங்களை பார்க்கிறேன். நீங்க அந்த நிலாவை சுட்டி காட்டி சுட்டி காட்டி விளையாடி கொண்டிருந்தீர்கள், அதை நான் பார்த்தேன். நீங்கள் எந்த பக்கம் உங்கள் விரலை அசைக்கிறீர்களோ அந்த பக்கம் நிலாவும் போகிறது, அதையெல்லாம் நான் பார்த்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆம், அந்த நேரத்தில் அந்த நிலாவோடு நான் பேசினேன், நிலாவும் என்னோடு பேசியது. நான் அழக்கூடாது என்பதற்காக அந்த நிலா எனக்கு விளையாட்டு காட்டியது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. பைஹக்கம் அவர்கள் தலாயில் நுபுவாலை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இப்னு அசாக்கிரிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எவ்வளவு ஆச்சரியம் பார்த்தீங்களா? தாய்மார்கள்லாம் தங்கள் குழந்தைக்கு அந்த நிலாவை காட்டி காட்டி தான் அமைதிப்படுத்துவாங்க, நிலாவை காட்டி காட்டி தான் சோறு கொடுப்பாங்க. ஆனா இங்க அந்த நிலாவையே தன்னுடைய விளையாடும் பொருளாக ஆக்கி கொண்டு விட்டார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
தாய்மார்கள் குழந்தைகளுக்கு விளையாட பொம்மைகளை கொடுப்பாங்க. ஆனா அந்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளையாடுவதற்கு அந்த நிலாவையே கொடுத்துட்டான். அதனாலதான் அவர்களுடைய விரல் எங்கே போகிறதோ அங்கெல்லாம் நிலா போகிறது. அப்படி ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி காட்டுறாங்க. ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈண்டெடுக்கும் போது பல அற்புதங்கள். நேரம் கருதி ஒன்றை சொல்கிறேன். இங்கே உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அந்த குழந்தையை வாங்கினாங்க. அந்த நேரத்துல என் தாயார் கண்ட காட்சியை சொல்றாங்க. நான் போறாங்க, இந்த நேரத்தில் நட்சத்திரங்களை நான் பார்த்தேன், கீழே நெருங்கி நெருங்கி வருகிறது. அவங்க சொல்லி காட்டாங்க. எந்த அளவுக்கு தெரியுமா, என் மேல் விழுந்து விடுமோ அந்த நட்சத்திரங்கள் என்று நான் கருதுகிற அளவுக்கு நெருங்கி பிறக்கிறாங்க. ஒரு ஒளி பிரகாசித்தது, நான் கண்டேன் என்று சொல்றாங்க. தபுரானிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி எண்ணற்ற நிகழ்வுகள், அதிசயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மூலம் நிகழ்ந்தது. அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் புகழ்வோம். நாவிருக்கும் காலமெல்லாம் நாகயத்தை புகழ்வோம், நாம் இருக்கும் காலமெல்லாம் நாயகத்தை புகழ்வோம், மலைகள் இருக்கும் காலமெல்லாம் நாயகத்தை புகழ்வோம், கடல் அலைகள் இருக்கும் காலமெல்லாம் நாயகத்தை புகழ்வோம், காற்று வீசும் காலமெல்லாம், காற்று வீசும் காலமெல்லாம் நாயகத்தை புகழ்வோம், மழை பெய்யும் காலமெல்லாம் நாயகத்தை புகழ்வோம், மண்ணிருக்கும் காலமெல்லாம் நாயகத்தை புகழ்வோம், அந்த விண்ணிருக்கும் காலமெல்லாம் நாயகத்தை புகழ்வோம். அந்த புகழ்கின்ற நன்மக்களாக எல்லாம் வல்ல இறைவன் நம்மை ஆக்கியருள்வானாக, நமது பிள்ளைகளையும் ஆக்கியருள்வானாக, நமது குடும்பத்தினரையும் ஆக்கியருள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று பிரார்த்தனை செய்து வாய்ப்பளித்த நல்லோர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.